வணக்கம். முப்பத்தி ஒன்று முப்பத்தி இரண்டு வரிகள் அகவலில். சுத்தமெஞ்ஞான சுகோதய வெளி எனும் அத்துவிதச் சபை Arutperumjothi. அத்துவிதம் என்பது நான் அது ஆகின்றேன் என்பதற்கு அத்துவிதம். துவைதம் என்று சொன்னால் நான் வேறு அது வேறு. அத்வைதம்னா நானும் நீயும் ஒன்று என்ற ஒரு நிலைப்பாடு தான் அத்துவித சபை. இந்த சபை சபைக்குரியவர்களாக நாம் ஆக முடியும். அதனால்தான் உனக்கும் எனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ இந்த பொருத்தம் உலகில் பிறருக்கு எய்தும் பொருத்தமோனர். அப்படி நம்மை அந்த சபைக்குரியவர்களாக ஆக்கக்கூடியது Arutperumjothi மட்டுமல்ல, அதுவே சுத்த மெஞ்ஞானம், சுத்த மெஞ்ஞானத்தை தாங்கி இருக்கின்ற சுகம், அதீத சுகம் கொண்ட வெளியாகவும் இருக்கின்றது. அதான் சுகோதய வெளி என்னும் அத்துவித சபை Arutperumjothi. இங்க சபை என்றாலும் வெளி என்று பொருள்படும். ஆக சுத்த மெஞ்ஞானம் பராபரை வெளியையும் கடந்து இருக்கின்றது இந்த Arutperumjothi என்ற ஒரு சுகமான வெளி என்று சொல்கின்றார். இந்த இடத்தை நாம் அடையும் பொழுது, இந்த வெளிக்குரிய வாழ்வு பெறும்போது சுகமான வாழ்வை மனிதகுலம் பெற இயலும் என்பது வள்ளலார் நமக்கு காட்டுகின்ற வழியாகும்.